ஒரே பிரச்சனை.
டேய், உங்க அக்காவை பார்க்க போலாம், சாயந்தரம் ரெடியாக போயிட்டு வந்துடலாம்.
என்னது அக்கா வீட்டுக்கா? நான் வரல. உங்களுக்கு தெரியாதா? அவ கல்யாணம் பண்ணது எனக்கு பிடிக்கல, அவன் கல்யாணம் பண்ணவனையும் பிடிக்கல. இனிமே அவளை பார்க்க கூடாதுன்னு இருக்கேன். தயவு செஞ்சு என்ன கூப்பிடாதீங்க.
டேய், அப்படியெல்லாம் பேசாதடா, என்னதான் இருந்தா உன் கூட பிறந்தவடா. நீ பேசுனீனாலும் பரவாயில்ல, வா போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி நான் வரேன். அப்புறம் அங்க வந்து அக்காட்ட பேசு அது இதுன்னு சொன்னீங்கன்னா அப்படியே கிளம்பி வந்துடுவேன்.
சரிடா, சாயந்தரம் கிளம்பிடலாம்.
அம்மா வாங்கம்மா. டேய் வாடா.
ஸோ
டேய்
சரி விடுமா, அவனுக்கு ஸ்நாக்ஸ்னா பிடிக்கும்ல, அது கொடுத்தா அவனே தன்னால என்கிட்ட வந்து பேசுவான். அவனுக்காக கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். சரிம்மா, நீங்க சாப்பிடுங்க.
டேய், நீயும் வாடா சாப்பிடலாம்.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், பசிக்கல.
ஆ
நீ உட்காரு, இப்ப பாரு அங்க. ஏய், பாப்பா அழுகுறா பாரு, கொஞ்சம் தொட்டிலாட்டி விடு.
ம்
ஆ, என்னம்மா சத்தத்தையே காணோம்?
அங்க பாருமா.
என் தங்க குட்டிக்கு என்ன வேணும்? என் தங்கத்துக்கு?
டேய், கிளம்பலாமா?
அம்மா நான் பாப்பா கூட இருந்துட்டு நாளைக்கு வரேன்.
எப்படி பாரேன்.